அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, உருட்டு உருட்டுன்னு இன்னைக்கு ஊடகங்கள்லாம் போட்டு உருட்டிட்டு இருக்கிற, அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறையா பேர், சில பேர் இரநூறு பேருன்றான், சில பேர் ஐநூறு பேருன்றாங்க, சில பேர் ஆயிரம் பேருன்றாங்க. அத்தனை பேரும் வந்து நாகப்பட்டினத்திலிருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு மாறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் சொல்லுது. ஏன் அப்படி சொல்லுது அப்படிங்கிறத பற்றியும், ஏன் நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாருமே விஜய் கட்சிக்கு போகவே கூடாதா, ஏன் வேற கட்சிக்கு போகவே கூடாதா அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் கொஞ்சம் சுருக்கமாக அழகாக அதே சமயத்தில் விளக்கமாக பார்த்துடலாமா? ஒரு கட்சி உருவாகுது அப்படின்னா, ஒரு அமைப்பு உருவாகுது அப்படின்னா, ஒரு இயக்கம் உருவாகுதுன்னா அதுக்கு ஒரு காரணம் வேணும். இப்போ நான் இந்த இதில் வேணாம், நான் வந்து வேற இதில் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும்ல. அது போல தாங்க எல்லாமே உருவாகும். காரணம் காரியம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. இதுதான் வந்து ஒரு அதாவது இயங்கியல் அப்படிம்பாங்க. அந்த இயங்கியல் அதெல்லாம் பற்றி தெரியணும்னா அறிவார்ந்த தளத்தில் அறிவார்ந்த இடத்துல அண்ணன் சீமான் மாதிரி இருக்கவங்கள்ட்ட இருந்திருந்தா தான் அதெல்லாம் பற்றி தெரியும். நமக்கு வாழ்வியல்னாலும் என்னன்னு தெரியாது, அறிவியல்னாலும் என்னன்னு தெரியாது, இயங்கியல்னாலும் என்னன்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அவதூறுகள் மட்டும்தான் பேச தெரியும், விசில் அடிக்க தெரியும், கட் அவுட் வைக்க தெரியும். அதே சமயங்களில் என்னதாங்கிறத தெரியாமே நம்ம வந்து பயணிக்கிறதுக்கு தான் நம்ம தயாராக இருக்கிறோம் அப்படின்னா அது வந்து சரிப்பட்டு வருமா அப்படின்னு பார்த்தா உண்மையாக சரிப்பட்டு வராது. ஒரு காலத்துல வந்து மாணவர்கள் ஆசிரியர்கள் அடிச்சுட்டு இருந்தாங்க. அந்த அடிச்சிட்டு இருந்த சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா காவல்துறையில இவ்வளவு பெரிய குற்றங்கள் செய்த அந்த சிறு சிறு வயசு அந்த மாணவர்கள்லாம் வந்து நீங்க பார்த்துருக்க முடியாது, ரொம்ப குறைவாக தான் இருக்கும் அப்படி இருந்திருந்தா கூட. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்க, யாரும் என் பிள்ளையெல்லாம் அடிக்கக்கூடாதுப்பா அப்படின்னா. ஆனா என்ன ஆயிடுச்சு, இன்னைக்கு அவன் பிள்ளைய அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பிள்ளைகள்ல பல பேர் வந்து அப்பா அம்மாவை அடிக்கிறான், பல பேர் வந்து ஆசிரியர்கள் அடிக்கிறான். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்னன்னா ஏதோ ஒரு மாறுதல் வந்து சமுதாயம் வந்து ஏதோ ஒரு மாறுதலில் போயிட்டு இருக்கு, சமூகம் வந்து வேற ஒரு பாதையில வந்து பயணிச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம் நாளுக்கு நாள். உண்மையிலேயே சமூகத்தின் மீது அக்கறை இருக்கு அப்படின்னா அவங்க வந்து இதெல்லாம் வந்து மாறுதல் உண்டாகணும், இதெல்லாம் மாற்றணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துல இருப்பாங்க. அப்படி உள்ள எல்லா பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்துதான் உருவாக்குனதுதான் நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது எல்லாம் சேர்ந்து உருவாக்கணுமா, ஏதாவது ஒரு திட்டம் போட்டு, எப்பா நீ வந்து அந்த தொகுதியை எடுத்துக்க, எப்பா நீ வந்து இந்த தொகுதியை எடுத்துக்க, நீ வந்து மாவட்டம், நீ வந்து நகரம், நீ வந்து ஒன்றியம் அப்படின்னு சொல்லி உருவாக்கணுமா அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. எல்லா பிள்ளைகளும், அதாவது நான்லாம் வந்து ஒரு தனியார் வங்கியில் இருக்கும்போது வேதனையை வந்து நான் சொன்னா அந்த வேதனை வந்து அவர்களுக்கு புரியுமா, எதுக்கு வந்து என்னோட வேதனைகள் அவர்கள்ட்ட சொல்லணும் அப்படின்ற ஒரு நிலைமையில ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்களில் நாங்கள் இருந்தோம். இன்னைக்கு இவங்க சொல்றாங்க பாருங்க, திராவிடமும் ஒண்ணுதான், தமிழ் தேசியமும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்போ கூட என்கிட்ட வந்து நகரத்துல இருந்து அந்த ஒரு பேட்டி எடுத்துட்டு போயிருக்காரு அண்ணன், அதோட ஆசிரியர். அது வந்து நாளைக்கு நாளான்னைக்கு போடுறேங்கிறாரு. ஒன்று நம்மள்கிட்ட கொடுத்தா நம்ம போடுவோம், இல்லை அவங்கள்ட்ட கொடுத்தா அவங்க போட்டோம். அதில் கூட நான் சொல்லியிருப்பேன், எப்போதுமே வந்து திராவிடம் tamildesiyam அப்படிங்கிறது தனித்தனியாக இருந்தால் தான் அவன் தத்துவம் சரியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு வெளியில போய் நம்ம வந்து யாசகம் வாங்குற அவங்கள வந்து நம்ம குறை பேசாமல் நம்ம வந்து சொல்லணும்னா கூட, இப்போ வந்து பல வீட்டில் போய் வாங்குறாங்கல்ல, அது போல வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க கூடாது. அங்கேருந்து கொஞ்சம், இங்கேருந்து கொஞ்சம், இங்கேருந்து கொஞ்சம் அப்படின்லாம்.
இப்போ நம்ம வந்து நேசிச்சுட்டு இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்றேன், திரையில வந்து அது ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நான் வந்து எப்படி வந்து பாக்குறேனோ அதுக்கு அடுத்த கட்டமா வந்து நான் விஜய் தான் பாக்குறேன், அதுக்கு அடுத்த கட்டமா தான் பாக்குறேன். அது அப்பயும் சரி இப்பயும் சரி, அது அவங்களோட நட்பு ஓட்டத்துல எல்லாருக்குமே தெரியும். அது போலதாங்க இன்னைக்கு வந்து விஜய் கட்சிக்காக வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்தவங்கலாம் போயிட்டான் அப்படின்னா ஏன் போகணும் அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல, ஏதோ ஒரு காரணம்னு ஒண்ணு இருக்கணும்ல. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாங்கெல்லாம் அழுது அழுதுன்னுட்டு இருந்தோம், எங்க போய் என்ன செய்யறதுன்னு தெரியல. இங்க வந்து மக்கள் தொலைக்காட்சியில மட்டும் தான் காட்டுனா, இங்க இருக்கிற தலைவர்கள் இன்னைக்கு இருந்தாங்க பாருங்க, எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, அத்தனை தலைவர்கள் எத்தனை தலைவர்கள் வந்து உண்மையா இருந்தாங்க அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. அந்த உண்மையா யாருமே இல்லைங்கிறதுனால தான் இன்னைக்கு உன்னத தலைவனா உலக தலைவனா அண்ணன் சீமானை வந்து எந்திரிச்சு நின்று இருக்கிறாரு. அதை வந்து புரியாத சில பேர் என்னன்னா நினைச்சிட்டு இருக்கிறான், சீமானை வீழ்த்திடலாம் அப்படின்றான். நீ சீமானை வீழ்த்தணும்னு நினைக்கிறது உன் பொண்டாட்டி பிள்ளைய அடுத்த தலைமுறைய அனாதையை விட்டுட்டு போறதுக்கு உண்டான உண்டான அதுக்கு சமமான ஒரு செயல் தான். அதை புரிஞ்சுக்கணும். இது வந்து சீமானுங்கிற ஒரு கருத்தியல் அது. அதுக்கு மேலாம் வந்து தமிழ் தேசியத்தை பத்தி வந்து பேசின அத்தனை பேர் பல பேர் பல பேர் பேசியிருக்கிறாங்க. பேசின அத்தனை பேர்லயும் அரசியலை கொண்டாந்து முன்னெடுப்பு வச்சாங்களா அப்படின்னா இருக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, தேர்தல் வருது அப்படின்னா அந்த நேரத்துல வந்து தேர்தல் நாங்கள் புறக்கணிக்கிறோம்பாங்க. புறக்கணிச்சு என்ன செய்வாங்க, தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் வரும். வரும்போது அந்த வரணிக்கு முத நாள் இல்லை வந்ததுக்கு அப்புறம் இது வந்து பல நாள் நான் வந்து பார்த்துருக்கேன். நான் சில செய்திகள் இதில் போட்டிருக்கிறேன், சில செய்திகள் நான் எழுதியிருக்கிறேன். அதனால நான் சொல்றேன். அன்னைக்கு வந்து என்ன தெரியுமா செய்வாங்க, அன்னைக்கு வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சவர்கள்லாம் இருக்காங்கல்ல, யாரோ ஒருத்தன் வந்து ஜெயிச்சு வென்று வந்துருவாங்க. அவங்கள்ட்ட வந்து இவங்க போராடிட்டு இருப்பாங்க, மத்திய அரசு மாநில அரசு இந்த அணையின் உயரத்தை வந்து உயர்த்தாது, எனக்கு இங்க வந்து தண்ணியை கொடு அப்படின்னு சொல்லி. அதை வந்து இதெல்லாம் கிடையாது, எப்பவும் கேட்குற இடத்துல இருக்கக்கூடாது, நம்ம வந்து கொடுக்குற இடத்துல இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை உண்டு பண்ணி அந்த ஒரு கருத்தியலை உண்டு பண்ணி இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் அரசியல் சாக்கடை அப்படின்னா அந்த சாக்கடையை வந்து யார் சுத்தம் படுத்துறதுன்ற அந்த கேள்வியை எடுத்து முன்னெடுத்து அதை வச்சு வந்த ஒரே ஒரு மனுஷன் யாருன்னு பார்த்தா அண்ணன் சீமான் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி பேசினவங்க என்ன பேசினா, அண்ணாதுரை என்ன சொன்னார்கள் பார்த்தீர்களா, பெரியார் என்ன சொன்னார் பார்த்தீர்களா? பெரியார் சொல்லியிருக்கிறாரு, கடைசி பத்து நிமிஷம் நான் வந்து என்ன பேசுறேங்கிறது முக்கியம் இல்லை, நான் பேசுனது வந்து உண்மையிலேயே பகுத்தறிவு சரியா இருந்தா ஏத்துக்கன்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அறிவு இருந்தா பகுத்தறிவு இருந்தா அதை வந்து பகுத்து பார்த்து ஏத்துக்குவேன். இது போல நீங்க ஏத்துக்காதனாலதான் அவரே சில சமயம் வந்து நம்ம வந்து வேற மாதிரிலாம் நம்ம வந்து பேசக்கூடிய சூழல் இருக்குது. இல்லாட்டி அவருக்கு நமக்கு என்ன வாக்கிய வரப்பதனால பக்கத்து வீட்டுல ஏதாவது எனக்கு வந்து ஏதாவது வேலி கட்டிக்கிட்டு அவர் வந்து விடாம போயிட்டாரு, அப்பெல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்க என்ன செய்யறாங்க, இவங்களோட அந்த ஒரு சமாளிக்கிறதுக்காக அடுத்தவங்க மேல வந்து பழியை தூக்கி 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 போட்டுறது. அது வந்து என்ன ஆகி போயிடும், நாளைக்கு இன்னைக்கு வந்து நல்லா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும், ஆனா அடுத்த தலைமுறைன்னு வரும்போது ரொம்ப ஒரு கடினமா போயிடும். இப்போ வந்து அரசு பள்ளிக்கூடங்கள்ல வந்து நிறைய பள்ளிக்கூடங்கள் வந்து இழுத்து மூடக்கூடிய சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கு. இப்பதான் வந்து நாங்களாம் வந்ததுக்கு அப்புறம் எந்திரிச்சு இப்போ திருப்பி அதை சரி பண்ணி கொண்டாந்துகிட்டு இருக்கிறோம், பல ஊர்களில் கொண்டாந்துகிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம அண்ணன்கள்லாம் இருக்கிறாங்க, அரசு பள்ளி பாதுகாப்பு இயக்கம்லாம் வச்சிருக்கிறாங்க. அது போல அண்ணன்கள்லாம் நாங்கள் வந்து ஒன்று இணைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது போலாம் இல்லாம இருக்க அந்த சமயங்கள்ல பல இடங்கள்ல நீங்க சிந்திச்சு பாருங்க, ஓட்டு போடுறதுக்கு வந்து பள்ளிக்கூடங்கள் வந்து தனியாரா போயிடுச்சு.
இல்லையா சொல்லுங்க. இப்போ நீங்க பாக்குறீங்க, அதுல வந்து எத்தனை ஊர்ல எத்தனை பூத்து வந்து தனியார் இருக்கு. ஆனா முன்னெல்லாம் அப்படிலாம் இருக்காது. எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பள்ளிக்கூடம் எல்லா ஊர்லயுமே இருந்துச்சு, அந்த பள்ளிக்கூடங்கள் இருந்துச்சு. அந்த பள்ளிக்கூடங்களை வந்து ஒன்னே சொல்லிடக்கூடாது, இதெல்லாம் வந்து திமுக தான் கொண்டாச்சுன்னு அப்படிலாம் கிடையாது. இவங்க காமராஜ் ஐயா வந்து அண்ணன் சொல்றாப்புல படிக்க வச்சாரு, ஐயா வந்து கலைஞர் வந்து குடிக்க வச்சாருங்கிறது தான் உண்மை. அதான் வந்து மறுக்க முடியாம இன்னைக்கு வந்து எல்லாருமே ஏற்றுக்கக்கூடிய ஒரு உண்மையா இருக்குது. அதெல்லாம் மறைக்கணுங்கிறதுக்காக தான் இவங்க வந்து எல்லாமே வந்து அதான் நவீன என்னமோ யுகத்தின் தமிழ்நாட்டின் தந்தை சிற்பி கிருப்பிலாம் சொல்றாங்க. சிற்பினா அதுக்கு ஒரு சுத்தியில பிடிச்சி அடிச்சிருக்கணும். அந்த சுத்தியில பிடிச்சி அடிச்சது யாரு? அந்த சிற்பியை உருவாக்குறது, அந்த கல்லை கொடுத்தது யாருன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கல்லுங்கிற அந்த கருத்தை கொடுத்தது வந்து tamildesiyam தான். அன்னையிலேருந்து வந்து போராடிட்டு இருக்க அந்த தமிழ் தேசியத்துக்கு இன்னைக்கு தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்னன்னா, அந்த பேசக்கூடிய அந்த ஒரு கருத்தியலை எடுத்து முன்னு எடுத்து எல்லா இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் வைக்கிறோம்ல, அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு காரணம் யாரு அப்படின்னு பார்த்தா அண்ணன் சீமான் தான். இதனாலதான் என்ன செய்யறான், பல பேருக்கு அது தெரியல. இல்ல இன்னைக்கு வந்து எதுவுமே அவனுக்கு தெரியல, ஓடிக்கிட்டே இருக்கிறான் சார். ஓடிட்டு வந்து என்ன பாக்குறான், ஓ இவங்க என்ன என்னென்னமோ சொல்றானுங்க, தமிழ் தேசியம்ங்கிறானுங்க, தேசம்னு சொல்றானுங்க, நேசன்ன்றானுங்க, கண்ட்ரிங்கிறானுங்க, திராவிட மாடல்லாம் அப்பெல்லாம் கிடையாதுன்றானுங்க, என்னது அப்படின்னு சொல்லி இவன் புரியல. இல்ல புரியாதவனா சொல்றான், அவங்க ரக்கான் லூசு அப்படின்றான். யார் சொல்றது? இந்த சில பைத்தியக்கார படங்கள் அவங்க குறைய பேசல, அந்த படம் சில படம்லாம் இருக்கும். இப்போ ஆர்ஆர் ஆர்ஆர்னு ஒரு படம் இருக்கும், பாக்கியராஜோட படம். அதில் சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு ஓட்டிட்டு இருப்பான். ஓட்டிட்டு இருந்துட்டு அவன் சொல்லுவான், அது வந்து மன வளர்ச்சி குன்றியவர் அவர். அவர் சொல்லுவார், அது ஏன் அப்படிங்கும்போது இவரை வந்து லூசுன்றவார், அதாவது அந்த ஹீரோவை. இது போல வந்து பல படங்கள் பார்த்துருக்கோம். அது போல இவனுக்கு என்ன தெரியுது, இவனுக்கு வந்து என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு தெரியல. அவன் என்ன செய்யறான், ஏதாவது ஒரு பழி சொல்லி எப்படியாவது சீமானை வீழ்த்திடணும். இவனுக்கு சீமானை பிடிக்கல சார். எதுக்கு பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த இதுவுமே கிடையாது. சாதாரணமாக வந்து ஒரு திரைப்பட இயக்குனராக அங்கே எதுவும் வந்து அறிமுகமாகறாரு, இவங்க மேலே தான் நிற்கிறாரு, நின்று இவங்க கூடயே தான் வந்து பயணிக்கிறாரு. கருத்தியல் இவங்க சொன்ன கருத்தியல் தான் முதல் வந்து அவர் பேசுறாரு. அந்த மேடையிலேயே வந்து இவருக்குன்னு ஒரு கூட்டம் உருவாகுது. இவங்க வந்து என்ன நினைச்சாங்க, இந்த கூட்டம் வந்து இந்த கோளாரி வந்து நமக்கு தாண்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சமயத்துல பாக்குறாரு, இது வேற ஆணி வேற சரியில்லடாங்கும் போது இந்த வேற தாண்டா முதல்ல வெட்டணும்னு ஒரு வெட்டு வெட்டுறாரு பாருங்க. அது எப்ப வெட்டினாரு, என் தொப்புள் குடி உறவுகள்லாம் வந்து கொன்றொழிக்கப்பட்ட வேடிக்கை பார்த்துச்சு பாருங்க. அது எந்த வேர்னு பாக்குறாரு, அது திராவிட வேர்னு அவருக்கு தெரியுது. அப்பதான் ஓங்கி வெட்டுறாரு. அப்ப வெட்ட ஆரம்பிக்கும் போது அவன் என்ன நினைச்சிட்டான், சாதாரணமா ஏதோ வந்து ஒரு தடவை வந்து அவன் வெட்டுவான், அதுக்கப்புறம் வந்து விட்டுடுவான், அதுக்கப்புறம் நம்ம வந்து இவனை பிடிச்சி சிறைப்படுத்திட்டோம்னா சாதாரண ஒரு இயக்குனர் தானே, அடுத்த படத்துக்கு வந்து வாய்ப்பு தேடி போயிடுவான் அப்படிதான் நினைச்சான். அந்த அதாவது யாரையுமே வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு அண்ணன் சீமான் வந்து முன் வந்தாரணும். இவரை வந்து மாத்தி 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 வந்து இங்க அந்த அதை இப்போ இவங்க சொல்றாங்க இல்லையா திராவிடம், அந்த திராவிட கட்சி திமுக கட்சி வந்து அவரை வந்து சிறைப்படுத்துது. சிறைப்படுத்தினதுக்கு அப்புறம் ஒரு தடவை போயிட்டு வரும்போதும் போயிட்டு வரும்போதும் வீரியமா தான் இங்கேருந்து எந்திரிச்சு வராரு தவிர, இல்லை நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சரணடைஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நம்ம ஐயா சுபவியெல்லாம் வந்து சிறைக்கு படுத்திட்டு வெளியில வந்த கையோட அந்த ஐயா கருணாநிதி மாதிரி உண்டா அப்படிங்கிறாரு பாருங்க, அது போலாம் இல்லை.
அப்போ என்ன ஆகி போயிடுது, இவனுக்கு என்ன செய்யறேன்னு தெரியல. என்ன செய்யறேன்னு தெரியாம என்ன பண்ணிடுறான், இவர் மேல வந்து முதல்ல வந்து அச்சுறுத்தப்படுத்துறான். என்னங்க நீங்க மட்டும் அச்சுறுத்துறாங்க அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு பார்த்தா, தமிழக அரசியல் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலன்னு நினைக்கிறேன். அது அந்த வருடம் மட்டும் நான் எடுத்து சொல்றேன். அந்த வருடத்துல நீங்க வந்து இல்லாட்டி அவங்களோட ஆஃபீஸில் கூப்பிட்டு கூட நீங்க கேட்கலாம். அதில் கடல்மான் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை ஒன்று போட்டிருந்தாங்க, ஒரு செய்தி, அது உண்மையான செய்தி. அது என்னன்னா, கடல்னா சி, மான்னா அண்ணன், அதான் seeman. seeman ஆப்ரேஷனுங்கிறதான் அதோடது. அதுக்கு வந்து ஒரு குழு வந்து இலங்கையிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்த செய்தி. நான் ஏதாவது கட்டுக்கதையெல்லாம் சொல்கிறேன்ல, வந்த செய்தி நீங்கள் வந்து அவங்க அலுவலகத்தில் கூப்பிட்டு கேட்டுக்கலாம். அதை வந்து அட்டப்படமாகவே போட்டிருந்தாங்க. அது போல் வந்து அச்சுறுத்தல்கள்லாம் பல இடத்துல நடந்துச்சு. இன்னைக்கு கூட பார்த்தீங்களா, இல்லை கிளி கிளிப்பு காட்டினாங்க பார்த்தீங்களா, இல்லை எது கன்னியாகுமரி அப்படின்ற பகுதியில் வந்து seeman கட்சியின் கூட்டத்தை இல்லை நான் நடத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ பேரை பார்த்துட்டோம், பார்த்துட்டு தான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்கிறோம். என்ன ஒரு வருத்தமாக இருக்குன்னா, திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் கொள்கை ரீதியாக ஒரு யுத்தம் நடந்துக்கிட்டு, அதை கருத்தியல் யுத்தம் நடந்துக்கிட்டு இருந்த சமயங்கள்ல குறுக்க வந்து இந்த கிளி கிளிப்பு காட்டிக்கிட்டு இந்த சின்ன பிள்ளைங்க சண்டை போடுறாப்புல இவங்க தேசியமும் திராவிடமும் ரெண்டும் ஒண்ணு, அதுதான் என் கண்ணு அப்படின்னு சொன்னாரு பாருங்க. யாரு? நம்மளோட விஜய். அதுலதான் பிரச்சனை உண்டாகுது. அவர் அதை சொல்லாம வேற ஏதாவது சொல்லிட்டு போயிருந்தா விட்டுருக்கலாம். அவர் பாட்டுக்கு இல்லை தேசியம் இல்லை திராவிடம்னு சொன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட், அவரோட கருத்து இல்லை அது. இப்போ நம்ம சொன்னது எல்லாமே அவர் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம வந்து விட்டுட்டு போயிடலாம். ஆனா அது இல்லாம இது பேசும்போது வந்து ஒரு பிரச்சனை உண்டாகுது. அந்த பிரச்சனை உண்டாகும் போது பிரச்சனை என்ன, கருத்தியல் புரட்சி அந்த இடத்துல தான் உருவாகுது, கருத்தியல் யுத்தம் உருவாகுது. கருத்தியல் யுத்தம் வரும்போது இவங்களால என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க எப்பவுமே வந்து அந்த ஒரு ட்ரெண்ட் செட் வந்து உண்டு பண்ணுவாங்க. இப்போ அண்ணன் சீமானை வீழ்த்துறதாவோ இல்லை நாம் தமிழர் கட்சி வீழ்த்துறதாவோ நினைச்சு இவங்க என்ன செய்யறானுங்க, தினந்தோறும் யாரோ நிறைய பேர் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து எல்லாருமே இவங்க தாவேக்காவுக்கு போயிட்டாங்க, அதுக்கு முன்னாடி இந்த கட்சியிலேருந்து இங்கே போக போறாங்க, நாம் தமிழர் கட்சி உடைய போகுது. வாய்ப்பு இல்லை ராஜா. ஏன் தெரியுமா, இந்த கட்சிங்கிறது அண்ணன் seeman உருவாக்குனது அப்படின்னு மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர, அது உருவானது வந்து அது ஒரு அது உணர்ந்தாதான் தெரியும். உன்னதமான காதல் ஒன்று இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த காதல் வந்து கைக்கூடி வரலன்னா கூட அந்த காதலை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம்ல, நம்மளை நேசிச்சவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்போம்ல. அது போல ஒரு அந்த கருத்தியலை வந்து நம்ம நேசிச்சு அந்த கருத்தியலுக்கு உருவம் கொடுத்து இன்னை வரைக்கும் காத்து அடக்காத்து வாராருல அண்ணன் seeman, அதுக்காக நினைச்சு அண்ணன் seeman கூட தான் வந்து எல்லாருமே நிற்போம். அதெல்லாம் விட்டுட்டு வந்து இல்லை இதுக்கு வந்து ஒரு இரநூறு பேர் போயிட்டாங்க, இதுக்கு வந்து நூறு பேர் போயிட்டாங்க, இதுக்கு ஒரு ஐம்பது பேர் போயிட்டாங்கன்னா, இது வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்காம நாம் தமிழ் கட்சினா என்னன்னே தெரிஞ்சுக்காம சொல்லுவாங்களே கிராமத்து பக்கம், அதை எங்க ஊர்ல தான் சொல்லுவாங்க, வெந்த தின்னுட்டு கண்டதை பேசிட்டு அலையுது பாரு இந்த கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லி. அது போலதான் நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கருத்துல எடுத்துக்க போறதே இல்லை. அதே சமயங்கள்ல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் வந்து இன்னும் எச்சரிக்கையா வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா நம்ம தம்பிகள் வந்து அந்த சில பேர் பேசும்போது நம்ம வந்து விவாதம் அவங்கள்ட்ட பண்ணணும், நீங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் பார்த்துக்கிறோம், அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அவன் எந்த ஊர்ல இருந்து பேசினாலும் சரி, இதில் வந்து வீழ்த்துனது யாரு வீழ்ந்தது யாரு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும். அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்த காலகட்டங்கள் அரசியலோட அந்த வரலாறு எடுத்து வைக்கும்போது அந்த வரலாறு வந்து சொல்லும், சீமான் என்ன செஞ்சாங்க, நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சு, நாம் தமிழர் கட்சியில் இருந்தவன் என்ன செஞ்சான் அப்படிங்கிறது தெரியும். இந்த தருதலைகள் பேசுறதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அடுத்தடுத்தது வந்து இன்னும் வீரியமாக வந்து நம்ம கருத்தியலால் நிற்போம். கருத்தியலை எந்த கல்லும் வந்து சிதைத்திராதுங்கிறதான் வரலாறு. சீமான் நாம் தமிழர் கட்சிங்கிற கருத்தியல், இங்கே கருத்தே இல்லாமல் அது அப்படின்னா என்னன்னே தெரியாமல் சும்மா வந்து விசில் அடிச்சுக்கிட்டு கை தட்டிட்டு இருந்த கூட்டம்லாம் வந்து வீழ்த்திரும் போல தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு அவமானமாக போயிடும். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானமாக போயிடும். அது போல வந்து பொய் புரட்டு வேண்டாம். உண்மையிலேயே நீங்கள் வளர்றீங்களா, நாங்கள் வாழ்த்துறோம். அதை விட்டுட்டு வந்து திமுகலேருந்து இதுக்கு போகிறாங்கிறதுனால திமுகவை சேர்ந்த சில பேர் கூட இது போல வேலைகளை செய்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அதுதான் வந்து சொல்கிறாங்க நிறைய பேர். அப்படி யார் என்ன செஞ்சாலும் சரி, இதெல்லாம் மீறி தான் ஒன்றுலேருந்து இப்போ வந்து பத்து விழுக்காடு கிட்ட நாங்கள் வந்துட்டோம். இப்படி தான் நாங்கள் வந்துகிட்டு இருக்கிறோம். அஜித் ஒரு படத்தை சொல்லுவாங்கள்ல, பார்த்து பார்த்து வளர்த்த வீட்டு மரம் இல்லை, நான் தானாக வந்த காட்டு மரம்னு. அது போல தான் நாம் தமிழர் கட்சி. எங்களை வெட்டணும்னு நினச்சா நினச்சா கோடாரி கூட சிக்கிக்கும். அதை பார்த்துக்கிட்டு சிறப்பாக அடுத்தடுத்த களங்களில் மிக சிறப்பாக நாம் தமிழர் கட்சி வளருங்கிறத இந்த நேரத்தில் எல்லாருமே பார்ப்பீங்க. இதுக்கப்புறம் உள்ள விஷயங்களையும் நீங்கள் பார்ப்பீங்க. யாராவது வந்து விவாதிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள். நம்ம ஸ்டுடியோவிலேயே வந்து நம்ம வந்து விவாதிப்போம். நாம் தமிழர் கட்சியிலேருந்து உண்மையே நாம் தமிழர் கட்சி நேசித்தவன் வேற எங்கேயும் போக முடியாது. ஒரு வேளை கோவப்பட்டு இல்லைங்க நான் போகிறேங்க அப்படின்னு போயிருந்தாலும் கூட இந்த கட்சியில் நிலைக்க முடியாது, அந்த இடத்துல வந்து நிற்க முடியாது. மீண்டும் வந்து அவங்க இங்கே வருவாங்க. அப்படி இல்லைனாலும் நாம் தமிழர் கட்சி தான் வாக்கு செலுத்துவாங்கிறது தான் உண்மை. இது சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். நன்றி, வணக்கம்.